அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் அவர்களுக்கு பொதுமக்கள் செய்த தரமான சம்பவம். உச்சக்கட்ட அதிர்ச்சியில் தெரித்து ஓடிய கதிரானந்த் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் கதிரானந்த் அவர்கள் மக்களிடம் கேள்வி கேட்பதற்கு தெரியாமலும் சரி, பேசுவதற்கு தெரியாமலும் சரி, ஏதோ உளறி கொட்டியதனை அடுத்து மக்கள் உச்சக்கட்ட கோபத்தில் அவரை கல்லால் அடிக்க பாய்ந்ததாக ஒரு தகவல் வெளியே இருக்கு மக்களே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்களும் கோடிக்கணக்கான ஊழல் செய்யப்பட்டதனை அடுத்து கிட்டத்தட்ட மணல் குவாரிகளில் 60,000 கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியானது. அதனைத் தொடர்ந்து கதிரானந்த் அவர்களும் முன்ன 2019 தேர்தலில் அவரது வீட்டில் பணப்பட்டுவாடா செய்வதற்காக வீட்டில் குவித்து வைக்கப்பட்டிருந்த பணங்களை அமலாக்கத்துறை சோதனையில் கைப்பற்றப்பட்டு அவர் மீது வழக்கும் போடப்பட்டாங்க. அதுக்கான விசாரணை இன்று வரைக்குமே போயிட்டுருக்கு. அமலாக்கத்துறையும் அதனை எடுத்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் மீண்டும் அதே வேலூர் தொகுதியில் எம்பியாக நிற்கக்கூடிய கதிரானந்த் அவர்கள் போய் மக்களிடம் வந்து பேச தெரியாமல் பேசிட்டு இருக்காரு. என்னங்க உங்களுக்கெல்லாம் மகளிர் தொகை 1000 ரூபாய் வந்துச்சா? 1000 ரூபாய் வச்சுன்னு தானே மேக்கப் எல்லாம் போட்டுன்னு வரீங்க அப்படின்ற மாதிரி அவர் மக்களிடம் வந்து ஒரு அரசியல்வாதிகள் பேச தெரியாமல் பேசுவது போல் வந்து பேசாரு அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்களே வெக்கைக்கடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியதாக ஒரு தகவலும் வெளியானது. அதனைத் தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்தில் மிக பெரும் ஒரு கலவரத்தை வந்து மக்கள் வந்து கதிரானந்த் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைமு மக்கள் எல்லாருமே வந்து தெளிவாக இருக்காங்க. ஏனென்றால் ஏற்கனவே 2019 மக்களிடம் வந்து ஓட்டு கேட்டு கண்டிப்பாக நீங்கள் எங்களை ஜெயிக்க வச்சா உங்களுக்கான வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படும் என சொல்லி எல்லா வேட்பாளர்களும் அறிவுரை வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலுமே இந்த டைம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த தொகுதிகளில் மீண்டும் அதே எம்பிகள் நிற்கிறாங்களோ அவங்களுடைய தொகுதிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து உண்டாக்கியிருக்கு. ஏனென்றால் அந்த தொகுதிகள் எல்லாம் மக்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு வந்து ஒரு சம்பவங்கள் வந்து காத்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஏனென்றால் அவங்களுக்கு திருப்பி திருப்பி ஓட்டு கேட்கறதுக்கு வரதுனால நீங்கள் ஓட்டுக்கு மட்டும்தான் வரீங்களே தவிர ஏதாச்சும் மக்களுக்கும் தொகுதிகளுக்கும் நல்லது பண்ணணும்னா யாருமே வரமாட்டேன்றீங்க. அப்படி இருக்கும்போது இந்த டைம் தேர்தலுக்காக எந்த மூஞ்சியை வச்சு எங்ககிட்ட ஓட்டு கேட்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நிறைய தொகுதிகளில் வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. உள்ளே விடாமல் துரத்தி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. ஸோ இப்படியா போயிட்டு இருந்தால் எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்னு தெரியல. பட் இருந்தாலுமே அதே மாதிரி வேலூர் தொகுதியில் நிற்கக்கூடிய கதிர் ஆனந்த் அவர்களுக்கும் இதே நிலைமை தான் இருக்குது. இவரும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே கோபத்தில் இருக்காங்க. அதனை தொடர்ந்து இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவங்க வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாமல் மீண்டும் அதே பொய்யை சொல்லி ஓட்டு கேட்க வந்தால் எப்படி வந்து மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல, நம்ம பொறுத்து பார்க்கலாம் மக்களே. திமுகவின் முக்கிய எம்பியாக இருக்கக்கூடிய கதிர் ஆனந்த் அவர்களை பிரச்சாரத்தில் வைத்து செய்த மக்கள் அதனை தொடர்ந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தையும் மக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இனிமேல் இப்படி தான் போக போகுது. இன்னும் இருக்கக்கூடிய 8 நாட்களில் திமுகவின் ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்க போகுது, மக்கள் வந்து எப்படி நம்ப போகிறாங்க என்பதை பொறுத்து பார்க்கலாம் மக்களே. தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் அனல் பறக்கும் நிலையில் கதிர் ஆனந்த் அவர்களுக்கு மக்கள் செய்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.